வணக்கம், எல்லாரும் நலமா இருக்கிறீர்களா?
யா, நலமாவே இருக்கிறோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இன்று சந்திக்கிறோம். இன்று எல்லாருக்கும் மிகவும் இ- இலகுவாகவும் மிகவும் வேகமாகவும் வரும் ஒரு உணர்வை பற்றி கதைக்க இருக்கிறோம். அதுதான் கோபம்.
ஆனா கோபத்தை பற்றி கேட்க போறீங்க. நான் உணர்வண்டோட வங்கி எல்லாம் யோசிச்சுட்டேன்.
இந்த உணர்வு இல்லாத உயிரினமே இந்த உலகத்தில் இல்லை என்றே சொல்ல வேண்டும். அப்படி இந்த கோபம் இன்று எல்லா உயிரினங்களையும் ஆட்டி படைக்கிறது, துன்புறுத்துகிறது. இந்த கோபம் என்பது அடுத்தவர்கள் செய்யும் தவறுகளுக்கு, பிரச்சனைகளுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் ஒரு தண்டனை என்றும் சொல்லப்படுகிறது. உங்களுக்கு கோபம் வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்?
நான் ஒரு போத்தில் தண்ணி எடுத்து மடக்க மடக்கன்னு குடிச்சு அப்படியே அந்த கோபத்தை தணிச்சுட்டேன், தணிச்சு விடுவேன். நீங்கள்
எப்படி கோபம் வரும்? எதனால் கோபம் வரும்? யா- யார் என்ன சொன்னால் கோபம் வரும் உங்களுக்கு?
அ- அநேகமான வீடுகளில் அஹ், உங்களுக்கு கோபம் வந்தால் அநேகமானவர் கையில் வச்சிருக்க ரிமோட்டால தூக்கி எறிவார்கள். இல்லை ந- நிறைய பேர் மேசையில் குத்துவார்கள். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பழக்கங்கள் உண்டு. ஆனால் இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அஹ், இது இல்லை என்ன. ஆனால் இந்த ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், வாய் நிறைய தண்ணீரை குடித்து பேசாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள், அதுதான் ஒரு ஒரு காமான பீஸ்ஃபுல்லான ஒரு நிலை என்று சொல்லுகிறார்கள். இது எவ்வளவு தூரம் இதை நாங்கள் கடைபிடிக்கலாம் என்று தெரியவில்லை.
வீட்டுல பிள்ளைய பிள்ளைகள் மனைவியோட வந்தா டக்குன்னு போய் தண்ணி எடுத்து குடிக்கலாமோ?
அதைத்தான் செய்ய சொல்லி நம்ம இல்லைண்டா இப்ப கையை காலை நீட்டி கத்தி குளர்னாலே எந்த வித பிரயோசனம் பெற போறது இல்லை என்று சொல்லி நம்ம என்ன.
ஆனா எங்கண்ட ரெடிஷன் அது கையை நீட்டுறதானே என்ன?
அது இலங்கையில் சரி வேற இருந்தாலும் கூட இந்த நாடுகளில் கை நீட்டினால் நீங்கள் ஐந்து கிலோ மைலுக்கு உங்களை அப்புறப்படுத்தி விடுவார்கள். சட்டம் மிகவும் இறுக்கமானது. குடும்ப வயலன்ஸ் இங்கே மிகவும் உச்சத்தில் இருக்கிறது எல்லா நாடுகளிலும். எனவே மிகவும் கவனமாக உங்கள் கோபத்தில் நீங்கள் கையாளுவது அவசியம்.
அது இல்லை, கை நீட்டுனா கை பூட்டு, கைக்கு பூட்டு கிடைக்கும். என்ன கை பூட்டுல போய்தான் பேருந்து வந்து நீங்க சொல்ற டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ற. ஃபர்ஸ்ட் திங் நீங்க உள்ள போய் தான் தருவோம்.
உங்களுக்கு கோபம் ஏற்பட்டால், இல்லை நீங்கள் கோபப்படுத்தப்பட்டால், இல்லை நீங்கள் கோபத்தில் உச்சத்தில் இருக்கும்போது கட்டாயம் அமைதியாக இருப்பது அவசியம். காரணம், நீங்கள் கோபப்படும் போது, இல்லை பதட்டப்படும் போது, இல்லை அதிக கோபத்தில் உச்சத்தில் நீங்கள் வந்தாலோ உங்கள் உடல் பதட்டமடைந்து உங்கள் இரத்த ஓட்டம் அதன் போக்கை அதிகரித்து ஹை பிளட் பிரஷரில் உங்கள் பிரஷர் ஏறும். அதைத்தான் டென்ஷன் என்று சொல்வார்கள் அழகான.
அப்படி அப்படி உங்களுக்கு டென்ஷன் கூடும்போது உங்கள் மனத்தை விட, உங்கள் சிந்தனையை விட உங்கள் நாக்கே வேகமாக செயல்படும்.
தமிழில் இங்கிலீஷில்
அப்படி அந்த நாக்கு உங்கள் கட்டுப்பாடை இழக்குமாயின் நீங்கள் அங்கே என்ன பேசுகிறீர்கள், எப்படி பேசுகிறீர்கள், எதை பேசுகிறீர்கள் என்ற சுய நினைவையே இழந்து நீங்கள் தேவையற்ற வார்த்தைகளை அங்கு விட வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாவீர்கள். இதைத்தான் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டினம் என்று சொன்னார்களோ?
மத்தியமம். ஆனால் ஏன் இது வருது என்ன? இப்ப ஒரு விஷயத்தை கை கேட்க ஏன் டக்குன்னு கோவம் வருது?
அது ஒரு உணர்வு என்ன ஏற்றுக்கொ இப்ப ரெண்டு பேர் கதை சொல்ற கேட்க ஒரு ஆள் சொல்றதை இன்னொரு ஆள் ஏற்றுக்கொள்ள இயலாட்டில் கோபம் பெறும் என்ன. அது நாங்கள் பழகி பழகி வந்துடும்.
ஒவ்வாமை, ஒவ்வாமை. ஓகே ஓகே.
அது அந்த ஏற்றுக்கொள்ளாத தன்மையையும் நாங்கள் ஒரு காமான ஒரு பீஸ்ஃபுல்லான சூழ்நிலையிலே உருவாக்கலாம். நாங்கள் அப்படி வளர இல்லை. நான் சொல்றதை ஏற்றுக்கொள்ள இல்லைன்றோடனே எங்களுக்கு கோபம் வருது. ஏண்டா அப்படித்தான் எங்களை அப்பா அம்மா எங்களை வளர்த்தவை என்ன. இது ஒரு பரம்பரை வியாதி இல்லை, டிசைன் அப்படி என்று சொல்லுவார்கள் அழகான இதில் சொல்வதானால் என்ன. நீங்கள் அப்படி உங்கள் சுய கட்டுப்பாட்டை இழந்து தேவையற்ற வார்த்தைகளை பேசும்போது அதுவே அங்கே தேவையற்ற இன்னும் ஒரு பிரச்சனைகள் உங்களை மாட்டி விடுகிறது.
ஒரு சிலருக்கு கோபம் வந்தா அவையில உலகத்தில் உள்ள எல்லா லாங்குவேஜிலும் கதைக்க வலிக்கிட்டு இருக்கோம்.
அதுதான் அதுதான் அதை அது காரணம் என்ன சொன்னா, அவன் மூளை கட்டுப்பாட்டை இழந்தோடனே உங்களோட வாய் கணக்க பேச வலிக்கிடும் என்ன.
சரிதானே?
நீங்க நெச்சது நெய்யாத எல்லாத்தையும் பேசி அவரே எப்படியும் ஒரு குற்றவாளி ஆக்கணும் என்ற மனநிலையில் நீங்க இருப்பதனால் நீங்கள் தேவையில்லாத சம்பந்தம் இல்லாத விடயங்களை அவருக்கு ஆத்திரம் வார விதத்துல பேச சொல்லும் உங்களுக்கு என்ன.
அவரை குற்றவாளியாக நினைச்சு தானே குற்றவாளியாகிறார்.
யா, அதுதான் உண்மை என்ன. ஒரு விடயத்தை பற்றி முழுவதும் அறியாது, தெரிந்து கொள்ளாது, புரிந்து கொள்ளாது அங்கே முந்திரிய கொட்டை போன்று முந்திக் கொண்டு உங்கள் ஆலோசனைகளை கடைசி வரையும் சொல்ல முற்படாதீர்கள். இது இந்த எங்களுக்குள் எங்கள் குடும்பங்களுக்குள் மிக மிக சர்வசாதாரணமாக நடக்கும் ஒரு ஒரு பிரச்சனை. என்ன அங்கே என்ன நடக்கிறது என்று வடிவாக அறிந்து ஆராய்ந்து அவர்கள் கேட்கும் பட்சத்தில் உங்கள் அறிவுரையை ஆலோசனையை கூறுவது உங்கள் கோபத்தை தவிர்க்கிறதுக்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
அது சரி. அப்ப அதான் உண்மை, நீ சொல்ற நியாயம். என்று கேட்டால் இப்ப எனக்கு தெரிஞ்ச நாலேஜில் நான் தான் திறமை, நான் தான் சரி என்று நாங்கள் சொல்ல வலிக்கிறது. அதே இதில் மற்ற பார்ட்டினைக்கும் தான் தான் சொல்ற சரின்னு தான் சொல்ல வலிக்கணும். இதால இந்த இதால வர கன்ஃபிளிக்டால கோபம் பிரச்சனைகள் வருது என்ன?
அது ஒரு முக்கியமான இதுல ஒரு பிரச்சனை ஒன்று நடக்குதுண்டா அந்த பிரச்சனைக்கு மூன்று பக்கங்கள் இருக்குதுன்றதை நாங்கள் இப்போ நினைக்கணும். எந்த பக்கம், எதிராளியின் பக்கம், சரியான பக்கம். இதுல எது சரியென்று அப்படி நாங்கள் அவதானிக்க முடியும் அல்ல அறிய முடியும்? அதுக்குத்தான் அறிவு இருக்க வேணும் என்று சொல்லுகிறார்கள், அல்லது ஒரு ஒரு அனுபவம் இருக்கணும் என்று சொல்லுகிறார்கள்.
ஆஹ் எனக்கு என்ன என்ன பொறுத்த அந்த அறிவண்ட வீடை வெட்டிட்டு அனுபவம், அனுபவம் தான் உண்மை காரணம்.
என்ன
என்ன அறிவண்டு சொல்றது அது சால பொருந்து எனக்கு தெரியவில்லை, அனுபவம் என்று சொல்லலாம்.
இல்லை, ஏன்னா ஓரளவுக்கு நாங்கள் அறிவார்ந்த தன்மையா இருந்தால் அடுத்தவர் படும் கோபத்தை அறியக்கூடிய மனநிலையில் இருந்தால் நாங்கள் கோபப்படாமல் குறைக்கலாம்.
சொல்லுங்க.
அப்படி இல்லைன்னோட நான் இப்போ எந்த பக்கத்தை தான் சரியா இருக்கும் என்று நான் வாதாடுவேன், பேசுவேன், கதைப்பேன். என்ன அதே மாதிரி தான் அவரும் தன் பக்கம் சரி என்று தான் வாதாடுவார், பேசுவார். என்ன ஒரு விடயத்தை ஒரு அமைதியான சூழ்நிலையில் நீங்கள் பேச வழிக்கிடுவீர்களாயினால் அந்த பேச்சு ஒரு தீர்வை நோக்கி போகும். இல்லை, நான் சொல்வதே சரி என்று ஒருவரும் அவர் சொல்வதே சரி என்று இன்னொருவரும் வாதாட வழிக்கிடுவீர்களாக இருந்தால் அங்கே யாருக்கு வெற்றி என்பதே தீர்மானிக்கப்படுமே தவிர அந்த பிரச்சனை தீர்க்கப்படும் என்று சொல்வதற்கு முடியாது.
வெற்றியை நோக்கி போவின. ரைட்டோ,
Yeah. இது அவசரப்பட்டு எந்த விடயமாக இருந்தாலும் நீங்கள் அறகுறையாக கேள்விப்பட்டதை வைத்து அங்கு நடக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல முற்படாதீர்கள்.
அதுதான் சொல்ல அந்த காலத்து அவசரக்காரனுக்கு புத்தி மத்தியமாண்டு.
புத்திமற்ற இது தவறான புரிதல்களையும் தேவையற்ற மோதல்களையுமே ஏற்படுத்தும்.
ஓ
எனவே பலவிதமான மனிதர்கள், உறவுகள் கூடும் இடங்களில் இதை கவனமாக கை கை கொள்வது நல்லது. உங்கள் புரிதல் பற்றி, உங்கள் அபிப்பிராயங்கள் பற்றி மற்றவர்களிடம் திணிக்காதீர்கள். உங்களுடன் பிரச்சனைப்பட்ட ஒருவரையோ அல்லது அவருடன் நீங்கள் வீண் பிரச்சனை தான் வரும் என்று ஒருவரை பற்றி உங்கள் மனம் கணித்தாலோ அவருடன் போய் பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். சில பேர் மக்கள் கூடும் இடங்களில் பிரச்சனைகளை உருவாக்க வேண்டே வருவார்கள். அவர்களை நீங்கள் தள்ளி வையுங்கள். எந்த விதமாக இருந்தாலும் புத்திசாலித்தனமாக அதை கையாண்டு நிதானமாக யோசித்து செயற்படுவீர்களாயின் இந்த கோபத்தை, பொறுமையை, கோபத்தை மறந்து நல்ல ஒரு விடயத்தை கொண்டு வரலாம். உங்கள் மனம் அதில் சிந்திக்கும் தன்மையை பொறுத்து நீங்கள் கோபத்திலிருந்து விடுபடலாம். கோபத்திலிருந்து விடுபட்டால் நிச்சயம் சந்தோஷம், அமைதி கிடைக்கும் என்று நம்புகிறோம். கோபத்தை குறைக்க நாம் எல்லோரும் முயற்சிக்க வேண்டும். கோபம் ஒரு கூடாத ஒரு உணர்வு. மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நேர்களே.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.